புரியுதா உங்களுக்கு? உங்க வார்த்தைக்கு சிருஷ்டிக்கும் ஆற்றல் உள்ளது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நீங்க என்ன விசுவாசத்தோடு சொல்றீங்களோ அது நடக்கும். செழிப்பாய் இருக்கிறேன், செழிப்பாய் இருக்கிறேன், செழிப்பாய் இருக்கிறேன் அப்படி நீங்க சொல்ல சொல்ல செழிப்பு சிருஷ்டிக்கப்படும். ஆரோக்கியமாய் இருக்கிறேன், ஆரோக்கியமாய் இருக்கிறேன், ஆரோக்கியமாய் இருக்கிறேன் இப்படி சொல்ல சொல்ல ஆரோக்கியம் சிருஷ்டிக்கப்படும். சொல்லும் போது இருக்காது, ஆனா அது வந்துரும். சமாதானமாய் இருக்கிறேன் அப்படி சொல்ல சொல்ல சமாதானம் உண்டாகும். கடன் இல்லாமல் இருக்கிறேன் அப்படி சொல்லி சொல்லும் போது கடன் எல்லாம் கேன்சல் ஆயிரும். சமாதானமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது சமாதானம் உண்டாகிறது. அதற்காகத்தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். என்ன இருக்கிறதோ அதை பற்றி சொல்ல கர்த்தர் அழைக்கவில்லை. என்ன இருக்கணுமோ அதை பற்றி பேச கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அதுதான் விசுவாச வார்த்தை. அதை நம்ம பேசுவோம் சொல்லுவோம் என்று நம்பித்தான் விசுவாசிகள் என்று கர்த்தர் நம்மை அடையாளப்படுத்தி இருக்கிறார். உண்மையான விசுவாசி யாரு? சுகமாய் இருக்கிறேன், ஆரோக்கியமாய் இருக்கிறேன், செழிப்பாய் இருக்கிறேன், கடன் இல்லாமல் இருக்கிறேன், சமாதானமாய் இருக்கிறேன், சந்தோஷமாய் இருக்கிறேன் இப்படின்னு இருக்கிறேன் இருக்கிறேன்னு பேசுறவங்க தான் உண்மையான விசுவாசி. பேச்சை மாத்தி கொள்ளுங்க, வாழ்க்கை மாறுறத பாப்பீங்க. ஆமென். கப்பல் பெரிது, ஆனா வேதம் சொல்கிறது அது சிறிய சுக்கானாலே திருப்பப்படுகிறது. கப்பல் மாலுமி இந்த பெரிய கப்பல் எங்க போகணும்னு நினைக்கிறாரோ இந்த சிறிய சுக்கானால் அந்த கப்பலை திருப்புகிறார். சுக்கான் என்பது நம்முடைய நாவை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. வாயின் வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எப்படி வேணாலும் வாழ்க்கை இருக்கலாம். எப்படி இருக்கணுமோ அந்த வாழ்க்கையை நம்முடைய வார்த்தையினால் சிருஷ்டிக்க முடியும்.
Yeah.